துடி போர்க்க வீ துன்பம் போதி செல்வம் பலித்து கதித்தோங்கும் கைகோ நீ மலர்கள் സൃഷ്ടി കവ സന്ത അമരത്തീരമരം പുറി കുമാരനറി നെഞ്ചിരി சஷ்டியை நோக்க ஷரவணபவனார் சேஷ்டர் குதவும் செங்கதிர் வேலூன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மயில் நடுஞ்செயும் மயில் வாகனார் கையில் விழாலெனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக வருக வருகோம் வருக இந்த முதலாய திசை போற்ற மந்திர வடிவேல் மருக மருக வாசவன் மருக வருக வருக நேச குர மகள் நினைவூன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் மும் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக ஷரஹண பவனார் சடுதியில் வருக ரண பவ சர ரிகண ரஹண வீரண மோனமபவசரண நிரநிரநிரண வசரணபாவருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயாவருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உயிரொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலைவேற்றன் முன்னித்தமும் ஒளிரும் ஷண்முகம் நீயும் தனியொளியோவும் ആറ് മുഖമും മണിമുടി ആറും നേരിടും നെറ്റിയും നീണ്ട പുരുവമും പന്നീര് കണ്ണും പവളസമായും നെരി നെറ്റിയിൽ നവമണി സുട്ടിയും ഴകിയ മാബിൽ പൽഭൂഷണും പതകമും ധരിത്ത് നന്മണി പൂണ്ട നവരത്നമാലയും പൂണ്ടവരത്തമാലയും മുപ്പുറിനൂലും மார்பும் திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்தம் பதித்த நச்சீராவும் இருதொடை அழகும் இணை

ஏரக ஏறக மைந்தன் வேண்டும் வரமகிந்துதவும் லாலா லாலா வேசமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்து அடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பாலனை பன்னிறுவிழியால் பாலனைடிய நெற்றியை புனிதிரை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க திரு முனைவேல் செப்பிய நாவை செவ்வேல் காக்க தன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலங்கழுத்தை இணைய காக்க மார்பைரத்ன வடிவேல் காக்க காக்கேரில முவேல் காக்க பெற காக்க பிடரிகள் பெருவேல் காக்க அழகுடன் முதுகையள் காக்கழுவனாரும்ருவேல் காக்க காக்க வெற்றிவேல் வயிற்றை விலங்க அழகு வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் குறி இரண்டும் மயில் வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கனை கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க லீனைனை அருள் வேல் காக்க கைகள் இரண்டும் கருணை வேல் காக்க முன்கை இரண்டும் முரண் வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடிய முனைவில் காக்க எப்பொழுதும் என எதிர்வீழ் காக்க அடீன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தண்ணில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க ஏ மத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க ನೋಕ ನೋಕ ನೊಡಿಯಲ್ ನೋಕ தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடி பட சூனியம் பெரும் வகை அகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குரளை பேய்களும் பெண்களை ടും ബ്രഹ്മരാജതരും கண்டால் கலங்கிட அடிய எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் கனபூசை கொள்ளும் காளியுடனை வரும் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் தண்டிய காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிடுங்க ஆதையடி நில்லரும் பாவைகளும் கூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீ முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் தூதைத்த வஞ்சனை தனி ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஒது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைங்கிட மாற்றார் வாய் வீட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கையிற்றால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு கட்டி கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு மொட்டு மொட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செடில் செடிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு கூர்வடி பற்று பற்று பகலவன் தணறி தணலறிணலெறி தனலதுவாக விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட பாம்பும் செய்யான் கடிவிட விஷங்கள் கடி துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதில் இறங்க ஒளிப்பும் ஜுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதன் செய்தியம் வலிப்பு சூலை செய்ய குன்மம் சொக்க சிரங்கு செல் சிலந்தி குடல்வி வீப்பிருதி பக்க பிளவை பட தொடை வாழை கடுவன் படுவன் கை தாழ் சிலந்தி பற்கு தரனை வறு அரையாபும் பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழுலகமும் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரசரும் மகிந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாம ஷரவணபவனே ஷைலொளி பவனே திரிபுர பவனே திகழொழிபவனே பரிபுரபனே பவமொழிபவனே அரிதிரு மறுகாமராவதியை காத்துவர்கள் கடுஞ்சிறை விடு தாய் கந்தாகுபனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அடித்த இனிய வேல் முருகா தனிகாசலே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவினன் குடி வாழகிய வேலா செந்தின் மா மலையூறும் செங்கல் வராயா சமரா புரி வாஷன் முகத்தரசே காரார் குழலாள் கலை நன்றாய் நன்றாயின் நாயிருக்கயா பாட என்னை தொடர் எந்த முருகனை பாடினே நாடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேனாவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி சொன்னும் தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க வாழ்க வாழ்கலை கூர மக உடல் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடிய தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் கூற மகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன் வாய் பெரிய மழித்து மைந்தனின் மீது உன் தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்தது காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை ங்காது தியானி பவர்கள் ஒரு நாள் முப்பத்தார் ஒரு கொண்டு ஜெபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோரடங்களும் வசமாய் சேந்தங்கருள்வர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நல்லில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தர்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வேருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை வரை பொடி பொடி நல்லோர் நினை நடனம் புரியம் சர்வசத்துரு சங்காரத் தடியரிந்தன துள்ளம் அஷ்தலக்ஷ்மிகளில் மாவை துணித்தகை அதனால் இருபத்தேழ்வர் குவந்த முதலித்த குருவரன் பழனி கொன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என தடுத்தாட்கொழ என்றனதுள்ளம் மேவிய வடி வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மனமகள் மணமகள் போற்றி திறமிக திவ்ய தேகா போற்றிடும் வாயுதனே இடும் போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி ി കനക സഭരസേ മയിൽ നടമിടുവോയ് മലരടി ശരണം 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 ശരവണഭവോ ശരണം ശരണം ശണ്ോകാ ശരണം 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 ശണ്ുഗാ ശരണം വെച്ചേൽ മുരുങ്ങോ കരാ அனைவரும் கண்களை மூடியபடி தியான நிலைக்குள் நுழைவும் சிறிது நேரம் நமக்குள் நிகழ்ந்திருக்கும் தியானத்தினை உணர்ந்து பின் மெதுவாக விடைபெறலாம் நன்றி வணக்கம் சர்வம் சிவாற்பணம்